வணக்கம், நான் பல் மருத்துவர் டாக்டர் பாலசண்முகம், தமிழக அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் பல் சீரமைப்பு மற்றும் முகத்தாடை சீரமைப்பு துறையின் தலைவராக உள்ளேன். நம்மளுக்கு முக்கியமான பங்கு ஆர்த்தோடான்டிஸ்டாக இந்த டிபார்ட்மெண்ட்டோட விஷயம் என்னென்னா, அதுவும் தமிழக அரசு இப்போ மெதுவாக எடுத்து வச்சிருக்க விஷயம் கிரேனியோஃபேஷியல் அனாமலிஸ். அந்த இதுக்கு ஆர்த்தோடான்டிக் தான் அந்த பன்முறை சார்பு மருத்துவத்தில் லீடராக இருக்காங்க. அவங்களோட பங்கு மிக முக்கியமான ஒரு இது. அதாவது பிறக்கிற எழுநூறு குழந்தையில் ஒரு குழந்தைக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அது ஏன் இருக்குது அப்படின்றது ஒரு ஆய்வில் பார்த்தா ரிலேஷன்ஷிப்பில் மேரேஜ் பண்ணிக்கிறது அந்த மாதிரி விஷயத்துல ஒரு ஆய்வு சொல்லுது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டால் உடனே பதட்டப்படணும்னு அவசியமே கிடையாது. வாயில் ஒரு அன்னத்தில் ஒரு பிளவோ இல்லை உதட்டில் ஒரு பிளவோ இருக்கும் பொழுது குழந்தைக்கு சா பால் குடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் உடனே ஆர்த்தோடான்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீடிங் பிளேட் அப்படின்னு ஒன்று சொல்லி போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தோபெடிக் சர்ஜன், பிளாஸ்டிக் சர்ஜன் அவங்களான்னு அந்த டீம் வந்து இந்த லிப் சர்ஜரி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி பைலேட்ரல் கிளெஃப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு பக்கமும் பிளவு இருந்தால் நாங்கள் நேம்னு ஒரு ஒரு தகடை யூஸ் பண்ணுவோம். அதை பண்ணிட்டோம்னா அந்த த பிளவை கொஞ்சம் சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லிப் சர்ஜரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு வயசில் பல்லு அந்த பிளவு பகுதியில் மாட்டி இருந்துச்சுன்னா அந்த அந்த பல்லை அந்த இடத்துலேருந்து எடுக்க முடியாது நம்மளால். அதுக்கு அந்த மேல் தாடையை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணும். அதுக்கு எக்ஸ்பேண்டர்ன்ற கருவி இருக்கும். அதை யூஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு கீழ்த்தாடைக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ்டு அப்ளையன்ஸ்ன்ற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா பல்லையும் அலைன் பண்ணுறதுக்கும் லெவல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வளர்ச்சி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டுலேருந்து இருபது வயசில் மேல் தாடை குறுகலாக இருக்கிறதுக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ணிங்கன்னா மேல் தாடை நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் இஎன்டி டாக்டர் இல்லைன்னா ரைனோ பிளாஸ்டிக் சர்ஜன் போனீங்கன்னா மூக்கு ஆப்ரேஷன் அதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா நார்மல் இண்டிவிஜுவல் மாதிரி ஆகிடுவாங்க. அழகு சார்ந்த சேவை சிகிச்சைன்னு சொல்லும் போது நம்மளுக்கு smile correction and facial profile correction ரெண்டு இருக்குது. அதாவது எனக்கு எனக்கு எந்த இதுவும் பண்ண வேணாம் டாக்டர், எது ஃப்ரண்ட்டில் தெரியுது பல்லு, அந்த ஃப்ரண்ட்டில் இருக்க தள்ளு தெரிகிற பல்லை மட்டும் எனக்கு சரி பண்ணி கொடுங்க, கொஞ்சம் வரிசையை கொஞ்சம் ஹைட் ஆக்கி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த கரெக்ஷன் பண்ணலாம். சில பேர் ப்ரொஃபைல் அந்த லிப் ஸ்டெப்பு சரி பண்ணணும், அந்த ப்ரொஃபைல் மட்டும் எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னா அதுவும் சரி பண்ணலாம். தமிழக அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் பொதுமக்கள் காலையில் ஏழரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரையும் எப்போ வேணாலும் வரலாம். எல்லா நேரத்துலையும் தனியாக ஒரு பிரிவு இதுக்குன்னே இயங்கிட்டு இருக்கு. இப்போ ஒன்றரை மணிக்கு மேலேயும் வேலை செய்ய மாட்டோம்னு கிடையாது. ஒன்றரை மணிலேருந்து அஞ்சு மணி வரையும் கூட எமர்ஜென்சி ரூம்னு ஒன்று இருக்குது. எமர்ஜென்சி டாக்டர்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க. அது வரையும் நீங்கள் வரலாம். தமிழக அரசு நம்மளுக்கு முற்றிலும் இலவசமாக தான் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அந்த அந்த கிளெஃப்ட் லிப் அண்ட் பேலட்னு சொன்ன விஷயத்துக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களே ஃபுல்லாக அந்த குழந்தைய பராமரிக்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. அந்த முதல்ல ஆப்ரேஷன் ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி ஆப்ரேஷன் முடிகிற வரையும் நடுவில் இருக்க எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்குமே எல்லாமே ஃப்ரீ தான். தமிழக அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் பொதுவாக ஒம்பது பிரிவு இருக்குது. இது நம்ம ஆர்த்தோடான்டிக் பிரிவு மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெஷல் கேர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. அதாவது மருத்துவர்களே கூட ஏறக்குறைய நூறு மருத்துவர்கள் இருப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டலில். அதனால டெக்னீஷியன்ஸ் அடிஷ்னலாக இருக்காங்க, லேப் டெக்னீஷியன் இருக்காங்க, டென்டல் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, ஸ்டாஃப் நர்சஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இலவச மருத்துவம் தகா தயாரான முறையில் எப்பொழுதுமே ரெடியாக இருக்கிற மாதிரி தமிழக அரசு எங்களை செய்ய வச்சுருக்காங்க. இப்போ உங்கள்கிட்ட நான் சொன்ன விஷயம் எல்லாமே என்னோட கருத்துக்கள், என்னோட துறையை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு போதுமான உங்கள் சந்தேகத்தை கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எந்த நேரமானாலும் என்னை நீங்கள் வந்து அணுகலாம். தமிழக அரசு பல் பல் மருத்துவக் கல்லூரி எந்த வேணாலும் சிகிச்சை செய்வதற்கு ரெடியாக இருக்குது. அதுக்கு இந்த தமிழக அரசு எப்பொழுதும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.